பிரியமானவர்களே, welcome back to வழிகாட்டி. இந்த நாளிலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாரதப்பள்ளி என்கிற இடத்துல ஊழியத்திற்காக வந்திருக்கிறோம். பின்பதாக பார்த்தீங்கன்னா அருமையான ஆறை பார்க்க முடிகிறது. இரண்டு ஆறுகள் ஒன்றிணைந்து மூன்றாவதாக ஒரு பாதையை எடுத்து செல்லுகிறது. ஆகவே இந்த இடத்திற்கு மூவாற்றங்கரை என்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அருமையாக இருக்கிறது இந்த ஆறு.
இந்த ஆறு பார்த்தீங்கன்னா, அது எங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கெல்லாம் செல்லுது. அது போற இடத்துக்கெல்லாம் அது வந்து தண்ணியை கொண்டு செல்லுது மற்றும் நியூட்ரியன்ஸ் அதையும் கூடவே சேர்த்து கொண்டு போகுதாம். மற்றும் இந்த ஆறு போற இடத்தை எல்லாம் அது செழிப்பாக்குது மற்றும் மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடமாகவும் அதை மாற்றுது.
பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில செல்லுகிற இடத்துல எல்லாம் ஆறுகளைப் போல செழிப்பை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவும் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் பெருகிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் அன்பை வறண்டு போன உள்ளங்களில இல்லங்களில நம்ம மலரச் செய்வோமேயானா அவருடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும். வேதாகமத்துல மார்க் பதினாறு பதினைந்து எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்க உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி இருபதுல இயேசுவின் அன்பை அறிவிப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் அன்பை அறிவிப்போம் ஏன்னா அங்கு செழிப்பு உண்டாகும். இயேசுவின் அன்பை விதைப்போம், செழிப்பை உண்டாக்குவோம். Love God, love others.
Love God, love others. God bless you.
God bless you.